Hello எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த vlog பார்த்தீங்கன்னா என்னோட birthday vlog தான். மார்னிங் எந்திரிச்சு வந்தோடனே முருகன் ஃபோட்டோ பார்த்துடுறது. மொபைல் ஆன் பண்ணி நம்ம ஷர்வி ஃபோட்டோ அது மாதிரி பார்த்தாலும் வெளில வரும்போது ஃபஸ்ட்டு முருகன் ஃபோட்டோ பார்த்துருவேன். ஸோ நம்ம எப்பொழுதும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்கே வாசலில் குருவிலாம் இருக்குமா, ஸோ அவங்களெல்லாம் மீட் பண்ணிவிட்டு, மீட் பண்ண முடியாது, நம்ம வரத்துக்குள்ளே அவங்க எஸ்கேப் ஆகிடுவாங்க. ஸோ பார்த்துட்டு அடுத்து கோலம் போட்டாச்சு. ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை இல்லையா, அதனால சிக்கு கோலம் போடக்கூடாது. காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி நான் ஒரு சொம்பளவுக்கு நான் நார்மல் வாட்டரோ ஹாட் வாட்டரோ எது முடியுதோ அதை வந்து கண்டிப்பாக குடிச்சிருவேன். அடுத்து இன்னைக்கு ஆடி வெள்ளி இல்லை, அதனால் வந்து சாமி கும்பிட போகிறோம் வீட்டில். அதனால் வீடெல்லாம் அலசி விட்டாச்சு. ஸோ இதனால் நமக்கு இன்றைக்கி நான்வெஜ் கிடையாது, ஒன்லி வெஜ்ஜு தான். ஸோ birthday ஸ்பெஷலாக ஏதோ அம்மா பண்ணிட்டு இருந்தாங்க. என்னென்னு பார்த்தா பாஸ்தா ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லி இன்றைக்கி நம்ம ரெஸ்ட் அப்படின்னு அந்த பக்கம் வந்தாச்சு. ஸோ அம்மா பாஸ்தா பண்ணிட்டாங்க. ஸ்வீட் வந்து கேசரி பண்ணியிருந்தாங்க. ஸோ இட்லி தான் வழக்கம் போல் வெள்ளிக்கிழமைங்கிறதுனால வெஜ் ஆக்கி விட்டாச்சு. ஸோ எப்பொழுதும் என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு சிக்கன் பிரியாணி தான் ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அது பண்ணிவிடுவாங்க. இன்றைக்கி வந்து வெஜ் ஆயிடுச்சு. ரெடி ஆனோன்னே அம்மா டேஸ்ட் பார்க்க சொன்னாங்க. ஸோ டேஸ்ட் பார்க்கறதுக்கு வந்தேன். அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து திருட்டுத்தனமாக எடுத்து சாப்பிட்றது வழக்கம் தான். இன்றைக்கி அதை மாதிரி எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். ஸோ நல்லா காரமாக சூப்பராக இருந்துச்சு. அது சூடாக சாப்பிடும்போது சூப்பராக இருந்தது. ஸோ பாஸ்தாவோட மேகி போட்டு பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. அடுத்து ஸ்வீட்க்கு வந்து கேசரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஷர்வி வந்து அவள் ஸ்கூலுக்கு இதுவே எடுத்துகிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஸோ அதனால் எனக்கு அந்த ஒர்க்குமே கிடையாது, லஞ்ச் ரெடி பண்ணுற ஒர்க்குமே கிடையாது. அந்த மாதிரி இந்த பாஸ்தாவே எடுத்துப்பா, கொஞ்சோண்டு ஸ்வீட்டுக்கு கேசரியும் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டா. சத்து மாவு கஞ்சி மட்டும் நம்ம ரெடி பண்ணால் போதும். ப்ளஸ் வந்து நடக்கல்ல பேரிச்சம்பழம்லாம் ரெடிமேடாக நம்மள்கிட்ட இருக்குங்கிறதுனால நமக்கு எந்த ஒர்க்குமே இன்றைக்கி இல்லைங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கேசரி வந்து அம்மா செய்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் அவங்க அப்படியே ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் சின்ன வயசுலலாம் அந்த கேசரி மேலே முந்திரி பருப்புலாம் வச்சு அதெல்லாம் நான் கட் பண்ணிவிட்டு அந்த மாதிரிலாம் ஒரு ஸ்வீட் மெமரிஸ்லாம் இருந்துச்சு. ஸோ அதை மாதிரியே இருந்துச்சு இன்றைக்கி. birthday லாம் எனக்கு பெருசாக அப்போலாம் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியாலாம் வரவே மாட்டேங்குது. ஸோ இதை வச்சு தான் நமக்குலாம் ஏஜ் ஆகிட்டுன்னு தெரியுதோ இல்லவோ. சின்ன வயசில் என்ன பண்ணுவோம், birthday னாலே நல்லா அழகாக ரெடி ஆகிட்டு நம்ம ஸ்கூல் போயிட்டு சாக்லேட் கொடுத்துட்டு அதுக்கு முதல் நாள்லேருந்தே நம்ம கையில் மெஹந்தி, நெயில் பாலிஷ் அதை மாதிரிலாம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. என்றைக்கோ போட்ட நெயில் பாலிஷ் தேஞ்சு போயிருக்கும் என்னோட ரெண்டு ஹேண்ட்லேயுமே. ஷர்விக்கு வந்து நான் யூனிஃபார்ம் போட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கும்போது அவள் வந்து ஒரு gift கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இது கொடுத்துட்டு இருந்தா. இது என்னென்னா அவளே ரெடி பண்ணது, அவளே வந்து செஞ்சது ஃபுல்லாகவே. அந்த ரோப்பில் வந்து அந்த மணிக்கோத்து எல்லாமே அவளே செஞ்சால் சூப்பராக இருந்துச்சு. ஸோ அவளோட அந்த ஐடியா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. கொஞ்ச நாள் முன்னாடியிலேருந்தே அவள் இதை ஸ்டார்ட் பண்ணா. இப்போ வந்து நல்லாவே செய்ய ஆரம்பிச்சிட்டா. இது என்னன்னா லேப்டாப்பா, அவள் வந்து எனக்கு லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னா. ஸோ அவளோட க்ரியேட்டிவிட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதில் ஒரு ஸ்மைலி போட்டு அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு க்யூட்டாக. இது வந்து எல்லா கலருமே மிக்ஸ் பண்ணி இந்த பேங்கிள் மாதிரி இந்த பேண்டு பண்ணியிருந்தா நல்லா இருந்துச்சு. ஷர்விக்கு வந்து நான் எடுத்து வைக்கிறதுக்கு லஞ்ச் பேக் எல்லாம் பேக் பண்ணிட்டேன். இன்னைக்கு ஆடி வெளி இல்லையா, ஸோ அதனால வீடெல்லாம் துடைக்கணும். ஷர்வி ரெடி ஆகிட்டு இப்போ யார்கிட்ட பேசிகிட்டு இருக்கான்னா ஆதவ்கிட்ட. ஆதவ் என்ன பண்ணுறான் அப்படின்னா, ஷர்வி எப்போ ஸ்கூல் போனாலும் மூஞ்சி வாடிடும் அவனுக்கு. சின்ன குழந்தையில எல்லாரோட தாட்டம் தானே, ஏதோ பைக்கில் ஜாலியாக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி, நம்மளை விட்டுட்டு போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி அவன் பார்க்குறான். பட் அங்கே போய் நம்ம ஹோம் ஒர்க் அது இதுன்னு படிக்க ஆரம்பிச்சுட்டா எவ்வளோ ப்ரெஷர் வருங்கிறது இன்னும் நம்ம ஆளுக்கு தெரியல.
ஸோ அதனால் ரொம்ப சோகமாக பார்த்துட்டு தாவி தாவிட்டு இருந்தான். ஓகே, இப்போ நம்ம birthday அவுட்ஃபிட் பார்க்கலாம். ஸோ இதுதான். ஸோ சைட்ல எல்லாம் கொஞ்சம் வந்து வாளி அதெல்லாம் இருக்குது, கண்டுக்காதீங்க. எனக்கு வந்து கொஞ்சம் சாரீ அப்படிங்கிறதுனால கொஞ்சம் க்ளோஸ்அப்பில் வைக்க வேணாமே அப்படின்னு பார்த்தேன். இந்த சாரீ வந்து நான் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுத்தது தான். ஸோ ப்ளவுஸ் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம சொல்லியிருப்போம், நானே தான் ஸ்டிச் பண்ணேன். முந்தானத்து vlog பார்த்துருந்தீங்கன்னா கூட தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபினிஷிங் லுக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஹேண்டில் வந்து ஏதாவது அந்த இடத்துல ஸ்டோன் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். எனக்கு வந்து இந்த ப்ளைனாகவே ஓகேவாக இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அப்படியே விட்டுட்டேன். ஸோ ஃபேஸ்க்கு வந்து என்னென்னலாம் பண்ணுறேன் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் வந்து உங்களுக்கு டேக் ப்ராடக்ட்ஸில் கொடுக்குறேன். ஸோ அந்த அஃபிலியேட்டில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு காமிச்சது வந்து செட்டாஃபில் கிளன்சர். வந்து நிறைய பேர் வந்து நைட் க்ரீம் பற்றி நம்ம சொல்லியிருக்கும் போதெல்லாம் கமெண்டில் கேட்டிங்க. ஸோ செட்டாஃபில் கிளன்சர் தான் நான் யூஸ் பண்ணுறேன். உண்மையிலே நல்லாயிருக்கு. நம்ம ஆன்லைனில் வாங்குறது வந்து ரொம்பவே பெஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம டேரெக்டாக வாங்குறது நல்லாயிருக்கும். ஒன்று ஒன்று ஆன்லைனில் வாங்குறது தான் கொஞ்சம் நமக்கு காஸ்ட் கம்மியாக இருக்குது. மினிமம் ஒரு 20 கூட கம்மியாக இருக்குது. மாய்ஸ்சரைசர் பார்த்தீங்கன்னா பாண்ட்ஸ் தான். ஆல் ஸ்கின் டைப் நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். அதை மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இதுக்கு முன்னாடி நான் டோனர் போட்டுட்டேன். சாரி வேர் பண்ணும் போதே டோனர் போட்டுட்டு நம்ம கொஞ்சம் நேரம் வந்து அது டேப் பண்ணி விட்டுறணும் இல்லையா? ஸோ அதுக்காக டோனர் ஃபஸ்ட்டே போட்டேன், அதை நான் காட்டலை. ஸோ அகைன் அதனால நான் அதை மட்டும் காட்டுறேன். மினிமலைஸ்டோட தான் யூஸ் பண்ணியிருக்கேன். டோனருமே மினிமலைஸ்டோட நம்ம யூஸ் பண்ணும் போது நல்லாவே ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கிது. நான் ரொம்ப அதிகமாக வந்து இந்த ஸ்கின் ப்ரெப்பிங்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். எங்கேயாவது வெளில போகும்போது அதை மாதிரி தான், ஷாப்புக்கு போகும்போது தான் எதுவுமே கிடையாது. நம்மளா ஒரு மைண்ட் வச்சு கண்டினியூவாக பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் தான் பண்ணுவேன். பட் நம்ம கண்டினியூவாக பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நான் பெருசாக கண்டினியூவாக பண்ண மாட்டேன். இது மாதிரி வெளில போகும்போது தான் யூஸ் பண்ணிட்டு இருப்பேன். சன்ஸ்க்ரீன் பார்த்தீங்கன்னா நம்ம அக்வாலாஜிக்கா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ரீசெண்டாக கிடையாது, ரொம்ப நாளாகவே அப்படி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இதை தாண்டி மாற்றுறதுக்கு எதுவுமே பிடிக்கல. ஸோ அதனால் இதுவே நான் அடுத்தடுத்துமே வாங்கிட்டு இருக்கேன். நிறைய பிராண்ட் வந்து அடுத்தடுத்து வந்துட்டே இருக்கு அப்கமிங்கில். பட் வந்து எனக்கு ஒரு இது நமக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை தாண்டி நமக்கு வாங்க தோணாது இல்லையா? ஸோ அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ நம்ம இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அது பிடிக்கல அப்படின்னா அது வேஸ்ட் ஆகிடும்ல. ஸோ அதனால் அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். அகைன் வேறு ஏதாவது நான் சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னா நான் கண்டிப்பாக நான் vlogல வந்து ஷேர் பண்ணுறேன். நிறைய பேருக்கு என்ன டவுட்டுனா அதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணுறதுனால என்ன இருக்குன்னா நமக்கு ஓப்பன் போர்ஸ்லாம் இருக்குல்ல, ஸோ அதெல்லாமுமே நம்ம இந்த மாதிரி ஸ்கின் ப்ரெப்பிங் பண்ணும் போதெல்லாம் வந்து சேஞ்ச் ஆகும். அந்த பிளாக் மார்க்ஸ்லாம் வந்து சேஞ்ச் ஆகும். ஸோ நீங்கள் கண்டினியூஸாக ட்ரை பண்ணும்போது டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ நான் அதை முடிச்சுட்டு பாப்பாவோட பேபி பவுடர் மட்டும் அந்த ப்ரஷ்ஷில் ஷர்வி யூஸ் பண்ணிட்டு வச்சிருக்கா, அதை மட்டும் லைட்டாக போட்டுக்கிட்டேன். ஏன்னா எனக்கு எதுவுமே போடாமல் விட்டால் எனக்கு எண்ணெய் வழியிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் இது என்னோட பர்சனல் யூஸ்க்கு யூஸ் பண்ணுற பர்ஸு. ஸோ அதனால் வந்து அதில் எல்லாமே எனக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் மட்டும் வச்சுருப்பேன். ஸோ ப்ரைடல் இல்லாமல் என்னோட ஸ்கின்னுக்கு ஏற்ற மாதிரி மட்டும் வாங்கி வச்சுருப்பேன். இதில் வந்து லிப் பாம் யூஸ் பண்ணிக்கலாம். லிப் பாம் பொறுத்த வரைக்கும் நிறைய ஃப்ளேவர்ஸ் வந்திருக்கு. பட் என்னோட ஃபேவரட்டாக இதை நான் ரொம்ப நாளாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். இது முடிஞ்சதுக்கு அடுத்து மாத்துற மாதிரி இருந்தாலும் இருக்கும். ஏன்னா லிப் பாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ப்ராப்ளம் கிடையாதுல்ல. நமக்கு வந்து ஃப்ளேவர்ஸ் நல்லா இருக்கும் சம்டைம்ஸ். ஐப்ரோ பார்த்தீங்கன்னா பிஎஸ்சியோட தான். நான் இன்னும் அது மாற்றவே இல்லை. ஏன்னா எனக்கு இன்னும் தீரலை. நான் ஒரு 1 இயராகவே வச்சிருக்கேன். எனக்கு பெருசாக வந்து அதை யூஸ் பண்ணுற வேலை இருக்காது. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், ரொம்ப சட்டிலாக அதில் ப்ரஷ்ல என்ன இருக்கோ அதே தான் சும்மா பண்ணியிருப்பேன். ஏன்னா எனக்கு ஐப்ரோ டார்க்காக தான் இருக்கும். ஸோ அதனால அது போடணுங்கிற மாதிரியே இருக்காது. சும்மா லைட்டாக அந்த ப்ரஷ்ல உள்ள டார்க்னஸ் மட்டும் போதுமே அப்படிங்கிற மாதிரி விட்டுருவேன்.
தலை வந்து நான் எதுவுமே ஹேர் ட்ரையர் போடலை, ஏன்னா ரொம்ப முடி கொட்டுது. நம்ம என்னதான் அடுத்தடுத்து பண்ணாலும் எமர்ஜென்சியாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஒரு இன்கேஸ் உடம்பு சரியில்லை அந்த மாதிரிலாம் இருந்தால் பரவாயில்ல. இப்போ நமக்கு என்ன பரவாயில்ல போ அப்படிங்கிற மாதிரி நான் விட்டுட்டேன். ரொம்ப ஹீட்னால ரொம்ப அகைன் திரும்பி ஹேர் லாஸ் ஆகுமோ என்னமோன்னு. ஜோவியோட ஐலைனர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் நான் வந்து கண்ணாடியில் பார்த்து பார்த்து மிரர் பக்கத்தில் இருக்குது பார்த்து பார்த்து நான் பண்ணிக்கிறேன். ஏன்னா எனக்கு கேமரா பார்த்து பண்ணும்போது கொஞ்சம் சொதப்பிடுது. ஸோ காஜல் பொறுத்த வரைக்கும் ஃபேஸஸ் கனடா தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இதுவுமே நல்லாயிருக்கு. நமக்கு வந்து நிறைய நிறைய நான் யூஸ் பண்ணியிருக்கேன் காஜல். பட் எனக்கு நான் வேறு மாற்றவே கூடாது அப்படிங்கிற மாதிரி யூஸ் பண்ணுற காஜல்னால் இது ஒன்று. ரெனியோடதும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இது ரெண்டுமே நமக்கு நல்லாயிருக்கும். கண்ணு வந்து நமக்கு கேமராவை பார்த்துட்டே இருந்தோம்னா வேறு லிப்புக்கெலாம் யூஸ் பண்ணும்போது கூட ப்ராப்ளம் இல்லை. பட் கண்ணுக்கு வந்து கண்ணு உள்ள குத்திடுமோன்ட்டு நான் போய் சைடில் போய் பார்த்து மிரர் பார்த்து போட்டுட்டு வந்துட்டேன். அகைன் ஒரு ஃபேவரட் ப்ராடக்ட்னா அது இந்த இதுதான். லிப்ஸ்டிக் வந்து சுகரோட இந்த பேலட் வந்து சூப்பராக இருக்குது. சாரி, பழக்க தோசத்தில் பேலட்னு வந்துச்சு. இந்த டியூப் வந்து சூப்பராக இருக்குது. நான் எவ்வளோ லைட்டாக தொடுறேன் பாருங்கள். இது மட்டுமே போதுங்கிற மாதிரி தான் இருக்கும் எனக்கு. ரொம்ப சட்டிலாக போடணுன்னா இது மட்டுமே போதும். பட் நான் அகைன் நான் வந்து எடுத்துக்கிறேன். லைட்டாக ஒரு சின்ன டாட் வச்சுட்டு நம்ம போட்டோம்னாலே நல்ல ஒரு ஸ்டே இருக்குது. இது வந்து ஒரு இங்க் டைப் அப்படிங்கிறதுனால லிக்விட் டைப் தான், அதில் ஒரு இங்க் டைப்பு. ஸோ அப்படிங்கிறதுனால நமக்கு நல்லாவே லாங் லாஸ்டிங்காக இருக்குது. நீங்கள் வந்து ஷேர்டு மட்டும் சூஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கிட்டிங்கனாலே போதும். இது உங்களுக்கு ஒரு டாட் போதும், ஹோல் லிப்பும் வந்து கவர் ஆகிடும். அது மாதிரி ஸ்டே சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் தான், இருந்தாலும் நமக்கு வந்து நிறைய வாட்டர் ப்ரூஃப்னு சொல்கிறாங்க. பட் இது எனக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. நம்ம ரொம்ப லைட்டாக போட்டோம்னா ஒரு மாதிரி பிங்க் ஷேடு தெரியும், நல்லாயிருக்கும். ஹெவியாக போடும்போது ஒரு மாதிரி பிங்க் வித் ரெட் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே நல்லாயிருக்கும். ஸோ எனக்கு ரொம்ப லைட்டாக போதுமே அப்படின்னு சொல்லி நான் போட்டாச்சு. என்னோடய ஃபேஸ் லுக் இவ்வளோ தான். இதை தாண்டி நான் அதுவும் ஃபேஸ் பவுடர் அந்த இதெல்லாம் ஐ ஷேடோ அதெல்லாம் எதுவுமே போட மாட்டேன். இதில் நம்ம ஐலைனர் வச்சே வந்து பொட்டு வச்சுக்கலாம். ஸோ இப்போ நான் ஃபேஸ்க்குன்னு பண்ணியிருக்க மேக்கப் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ப்ரெப் பண்ணிவிட்டு ஐலைனர் போட்டிருக்கேன், காஜல் போட்டிருக்கேன், ஐப்ரோ லைட்டாக வந்து அந்த ப்ரஷ் மட்டும் வச்சு சீவி விட்டுட்டேன், லிப்ஸ்டிக் போட்டேன், அவ்வளோதான். வேறு எதுவும் நான் வந்து ஃபேஸ்க்கு பவுடர் அதெல்லாம் நான் யூஸ் பண்ண மாட்டேன். எனக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், கண்ணை ஒட்டி வந்து ஒரு வெள்ளை கலரில் இருக்கும். அது வந்து மச்சம். அது நிறைய பேர் வந்து தேமல் அது மாதிரிலாம் இருக்கு நினச்சிட்டு இருக்காங்க. பட் வந்து எனக்கு நான் சின்ன வயசில் எனக்குன்னு அம்மாலாம் பார்ப்பாங்கல்ல, அப்பையிலேருந்தே இருக்கான். ஸோ அதுக்காக ஹாஸ்பிட்டல்லாம் போயிட்டோம். பட் வந்து அவங்க சொன்னது வந்து இது மச்சம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது எனக்கு பெருசாலாம் ஆகலை, இப்படியே தான் இருக்குது அப்பையிலேருந்து. ஸோ அது மட்டும் கொஞ்சம் தனியாக தெரியும். நான் அதை மறைக்கலாம் மாட்டேன். எனக்கு அப்பையிலேருந்து இது இருந்து இருந்து பழகிடுச்சு. அதனால நான் எப்பயுமே மறைச்சது கிடையாது. ஸோ அதனால உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், கன்சீலர் எதுவுமே நான் யூஸ் பண்ணலை. அதுக்காக தான் அந்த மச்சத்தையும் நான் இன்க்ளூட் பண்ணேன். இப்போ நம்ம தோடு மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தோடு மாற்றுறேன். எனக்கு இந்த பீகாக் ஃபெதர் வந்து இதுக்கு செட் ஆகுமோன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன் இந்த பீகாக் கலர் சாரீக்கு. பட் நான் போட்டதுக்கப்புறம் அது என்னமோ எனக்கு தெரியல. பட் இது இன்னுமே நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால் நான் இது மாற்றிக்கிட்டேன். எனக்கு ஹேரை பொறுத்த வரைக்கும் என்னோடது ஒரு ஸ்ட்ரைட் ஹேரும் கிடையாது, கேர்ளும் கிடையாது, ஒரு வேவி டைப் மாதிரி இருக்கும். ஸோ அதனால் இது என்ன இருக்குன்னா ஒரு மாதிரி ஈரமாக இருக்கும் போது நல்லா இருந்துச்சு. கொஞ்சம் நல்லா ட்ரை ஆனதுக்கு அடுத்து நல்லா பறக்க ஆரம்பிச்சிடுச்சு.
ஹேர் ஸ்டைல் நான் மாற்றிட்டு வந்தது நான் சொல்லவே இல்லை. நான் வந்து பெருசாக சீவலை. ஏன்னா எனக்கு சிக்கு நம்ம ஈரத்தோடு எடுக்கும் போது ரொம்ப ஹெவியாக ஹேர் லாஸ் ஆகிற மாதிரி இருக்கும். அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா சும்மா அப்படியே எடுத்து அப்படியே பம்ப் பண்ணி அப்படியே எடுத்து ஒரு கிளிப் மட்டும் போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஈரத்தோடு நம்ம சீவும் போது சிக்கும் இருக்கும், ஹேர் லாஸும் ஆகும். அதர்வைஸ் அது அப்படியே வலிச்சு விட்ட மாதிரி இருக்கும் ஈரமாக இருக்கும் போது. அதனால நான் இப்படி பின்னிப்பேன். இதுக்கு மேட்சிங்காக நம்ம வந்து பேங்கிள்ஸ் எடுத்துக்கலாம். இந்த கலர் வந்து எனக்கு இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள் இது, இந்த கலர் வந்து இதுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் ஷேடு தான், பட் இந்த சாரிக்கு வந்து இது கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டோன் பேங்கிள் வந்து நான் ஆன்லைனில் தான் வாங்கினேன். ஸோ நல்லாயிருக்கு. இப்போ பார்க்கும்போது அப்படியே ஒர்த்தபுளாக இருக்குது நமக்கு. அந்த ஸ்டோன் வச்சு அந்த ப்ளவுஸ் போட்டிருக்கிறதுக்கு அந்த பேங்கிள் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து ஒரு கோல்டு கலரில் வந்து ஒரு பேங்கிள் போட்டுக்கலாம். ஸோ அது ஒரு காப்பு டைப்பு தான். ஸோ இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள் வந்து நிறையா இருந்துச்சு. லாஸ்ட் டைம் நான் எங்கேயோ வெளில போகும்போது அதை அப்படியே போட்டுருந்துருக்கேன் போல். ஸோ கோவிலுக்கு தானே ஒரு 3 போட்டுக்கிட்டா போதுமோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதனால ஒரு 3-4 மட்டும் நான் போட்டுக்கிட்டு அந்த ஸ்டோன் வளையல் வந்து நான் போட்டுட்டேன். ஸோ என்னோட அவுட்ஃபிட் ஓகே, பட் எனக்கு தலை மட்டும் சாட்டிஸ்ஃபைடே ஆகலை. என்னமோ தனியாக தெரிஞ்சிட்டே இருக்க மாதிரி இருக்குது. அகைன் அதில் ஒரு கிளிப்பு குத்தவும் எனக்கு தோணல. கோயிலுக்கு போகிறதுனால நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, வேணாம் தலை பின்னி போட்டுறலாம், கோயிலுக்கு போகிறோம் இல்லையா அப்படின்னு. ஸோ அதனால தலை பின்னி போட்டுட்டேன் அடுத்து. ஏன்னா ஸ்கூட்டியில் போகணும், இன்னும் பேய் மாதிரி ஆகிடும் அதுக்கப்புறம். ஸோ அதனால் வந்து தலை பின்னி போட்டுக்கிட்டேன். இந்த லாங் டாலர் வந்து சிம்பிளாக இருந்தாலே போதும். இதுக்கு வந்து மேட்ச் பண்ணி ஒரு நெக் செட் இருக்குது, நெக் பீஸ். அதுவுமே ஒரு பீகாக் ஃபெதர் டைப்லேயே இருக்கும், அந்த கலர்லேயே இருக்கும். ஒரு க்ரீனும் இல்லாமல் ப்ளூவும் இல்லாமல் அந்த மாதிரி ஷேட் தெரியும். பட் போட்டால் நல்லாயிருக்கும். நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, கோவில் தானே போகிறோம். இன்னொன்று வந்து கொஞ்சம் எனக்கு நீட்டாக இருக்கணும் அப்படின்னா ஒரு சிம்பிள் லுக்கே ஓகே அப்படின்ட்டு தோணுச்சு. எனக்கு ஹெவியாக இயரிங் போட்டாலே நெக் பீஸ் வந்து ஒரு சிம்பிளாக ஏதாவது ஒரு லாங் டாலர் அது மாதிரி போட்டால் தான் பிடிக்கும். நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு செயின் போட்டிருக்கோம் இல்லையா, ஸோ அதனால ஒரு சிம்பிளாக ஒரு செயின் போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். இயரிங் கொஞ்சம் சின்னதாக போடும்போது நெக் பீஸ் போட்டால் நல்லாயிருக்கும். இயரிங் பெருசாக போடும்போது நெக் பீஸும் நிறைய போட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கச்ச கச்சான்னு தெரியும். ஸோ எனக்கு இந்த ஹேரை மட்டும் பின்னிடலாம் அப்படின்னு தோண்டிகிட்டே இருந்துச்சு. அகைன் நான் என்ன பண்ணிட்டேன்னா பின்னிட்டு கிளிப் போட்டுக்கிட்டேன். அது மாதிரி நான் பூ வந்து வெளில தான் வாங்கணும். ஸோ அதனால அதில் ஒரு ஹேர் பின் மட்டும் பின் பண்ணிக்கிட்டு நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். ஸோ எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கு அடுத்து சாமி கும்பிட்டு வந்து வாக்கில் குங்குமம் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் சாமி கும்பிட்டு வந்துட்டேன். இங்கே உள்ள ஹேர் இருக்கிறதுனால எனக்கு பெருசாக தெரியாத மாதிரி இருக்கும். அதனால லைட்டாக கீழே வச்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து அதுக்கு லிப்ஸ்டிக் அது மாதிரிலாம் யூஸ் பண்ணி வைப்பாங்க. பட் நான் ப்ளைனாக தான் வைப்பேன். ஸோ எனக்கு அது ஸ்டே இருக்கும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஹேர் இருக்கா, ஸோ அதில் வந்து லாக் ஆகிடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், பூ வச்சா நமக்கு ஃபினிஷ் ஆகிடும். என்னோட அவுட்ஃபிட் வந்து இதுதான். என்னோட birthday சாரீ, என்னோட ஹஸ்பண்ட் அவங்க வந்து செலக்ட் பண்ண சாரீ வந்து இது. அம்மா செலக்ட் பண்ண சாரீ வந்து அடுத்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அதுவுமே நான் வந்து காட்டுறேன். ஸோ என்னோட ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணது தான். என்னோட இந்த இடத்த பார்த்தாலே கச்ச கச்சான்னு இருக்குது. ஸோ போயிட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்புறேன். ஃபஸ்ட்டு நான் எங்கே போகிறேன் அப்படின்னா கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கடைக்கு போய்க்கிறேன். ஷாப்பில் வந்து நான் குலதெய்வம் கோயிலோட ஸோ இப்போ அங்கே போய் விளக்கேற்றி வச்சு நம்ம சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய்க்கலாம். ஸோ குலதெய்வத்தோட அருள் கண்டிப்பாக முக்கியம். நான் ரொம்ப பிலீவ் பண்ணுவேன். ஸோ அங்கேருந்து பூ வாங்கிட்டு நான் கடைக்கு போயிட்டேன். ஸோ சாமிக்கெல்லாமே பூ போடுறதுக்கு போயிட்டு அங்கே போய் விளக்கேற்றி வச்சுட்டு நம்ம சாமியெல்லாமும் கும்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டேன்.
நல்ல வெயில் டைம். எனக்கு துர்க்கையம்மன் கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். அங்கே வந்து 10:30 to 12 தான். அங்கே தான் அந்த டைம் தான் வந்து இப்போ விசேஷம் ஆடி மாதத்தில் மட்டும். ஸோ அதனால அந்த டைமுக்கு மட்டும் நம்ம போனாலே போதும் இந்த வெள்ளிக்கிழமை டைமில் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதனால நல்ல வெயிலாக இருந்துச்சு. ஸோ நான் விளக்குக்கெல்லாம் பூ போட்டுட்டு அடுத்து பத்தி காமிச்சிட்டு இங்கேருந்து தான் நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ எனக்கு பின்னாடி ஒரு பேய் மாதிரி இருக்கேன்னு நினச்சி அது பயப்படாதீங்க. அது ஷர்வியோட மேக்கப் லுக் வந்து ரெடி பண்ணி வச்சிருக்கா அவள் பார்பிக்கு. அவள் கடைக்கு வந்தா அப்படின்னா அவள்கிட்ட நான் அதை எடுத்து கொடுத்துடணும். கொடுத்துட்டேன் அப்படின்னா அவள் பாட்டே அதுக்கு மூஞ்சில் ஃபேஸ் ஃபுல்லாக வந்து ஸ்கெட்ச் வாங்கி அங்கே வச்சிருக்கா. அதை அகைன் அகைன் அடிச்சுட்டே இருப்பா. அடுத்து ஒரு வெட் டிஷ்யூ வச்சு தொடச்சி விட்டுட்டு க்ரையான்ஸ் போடுவா. இதுதான் அவளோட ஒரு டெய்லி ரொட்டீனாக இருக்கும். ஷாப்க்கு எப்பயாவது தான் வருவா. வந்துட்டு எல்லா அட்ராசிட்டிஸும் பண்ணி வச்சுட்டு ஒரு இடத்துல ஒன்று ஒழுங்காக இருக்காது, மாற்றி மாற்றி வச்சுட்டு போயிடுவா. முக்கியமாக ஒரு விஷயம் வந்து நான் சொல்லணும் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். ஸோ அது அப்படியே போயிடுச்சு. ஒரு விளாக்ல வந்து ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அவங்களோட சன்னுக்கு வந்து birthday, என் birthday அன்னைக்கு தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு விளாக்ல வந்து நான் ஆகஸ்ட் 8 என்னோட birthday, அதுக்கு வந்து ஷாப்பிங் போகிறேனோ பர்ச்சேஸ் பண்ணுறோனோ ஏதோ ஒன்று நான் சொல்லியிருப்பேன். அப்போ நான் அந்த சாரீ எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொல்லியிருப்பேன். அதை நீங்கள் கண்டுபிடிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஸோ அதில் சொல்லியிருந்தாங்க, ராஜின்னு நினைக்கிறேன். ஸோ அவங்களோட பையன் பேர் வந்து நவநீத் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. Wish you many more happy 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 birthday. So உங்களுடைய லைஃப் வந்து இப்போ தான் வந்து LKG to first standard அப்படின்னு சொன்னாங்க. ஸோ உங்களோட லைஃப் வந்து ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக இன்னும் மேலும் மேலும் வளர என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ நான் வந்து கோவிலுக்கு வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி கோவில் வந்து நல்ல வெயில் டைம் இல்லையா, ஸோ அதனால் நல்ல வெயிலாக இருக்குது, பிரைட்டாக தெரியுது. நான் மட்டும்தான் கோவிலுக்கு வந்திருக்கேன். ஸோ அப்படியே கோவிலுக்கு வந்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சக்கரை பொங்கல் மட்டும் பிரசாதம் கொடுத்துருந்தாங்க. வாங்கிட்டு வந்து அதை அப்படியே கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டு எல்லாருக்கும் கொடுத்துட்டேன். ஸோ அம்மா எடுத்து கொடுத்த சாரீ வந்து இதுதான். ஒரு லெமன் எல்லோ மாதிரி இருக்கும். இந்த ஷேடு தான் நான் காமிச்சிருந்தேன். ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே இதை எடுத்தாச்சு. ஸோ அதனால நான் அப்பயே காமிச்சிருந்தேன். சாரி, அந்த ஷாப்பிங் வீடியோவில் வந்து ஒரு 4-5 கலர் வச்சு எதுன்னு கெஸ் பண்ணுங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த சாரீ தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இன்னைக்கு ஆடி வெள்ளி இல்லையா, ஸோ அதனால எந்த நான்வெஜ்ஜும் கிடையாதுன்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வீட்டில் வந்து சாமி கும்பிட்றாங்க, புடவை வச்சு அம்மா சாமி கும்பிடுவாங்களோ, ஸோ அதனால தான் கொஞ்சம் லேட்டாக அதை அப்லோட் பண்ணுறேன். ஒரு ஈவினிங்க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த 2 சாரி முடிஞ்சிடுச்சு. நான் என்ன பண்ண போறேன்னா, நெக்ஸ்ட் ஒரு வீட்டில் எப்பொழுதும் போல தோடு எல்லாம் மாற்றிட்டு வீட்டில் எப்பொழுதும் இருக்கிற மாதிரி ஒரு சுடி மாற்றிட்டு நான் என்ன பண்ணேன், ஒர்க் பண்ண போகிறேன். ஏன்னா இன்னைக்கு வீட்டில் ஈவினிங் சாமி கும்பிட்றாங்களே, நிறைய ஒர்க் இருக்கும். மருதாணி அது மாதிரிலாம் வச்சு தான் சாமி கும்பிடுவோம். ஸோ அதனால நிறைய ஒர்க் இருந்துச்சு. ஸோ அதை அப்படியே நான் கண்டினியூ பண்ண போகிறேன். ஒர்க் அதிகமாக இருந்ததுனால தான் வீடியோ டிலேவாக வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வேற ஒரு வீடியோவில் வந்து பார்க்குறேன். Until then bye from Keerthi.